விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். கும்பராசியில் பயணம் செய்யக்கூடிய சனி பகவான் ஜூலை மாதத்தின் முதல் வக்ரகதி அடைய போகிறார். அந்த வக்ரகதியில தான் பயணம் செய்யவும் போகிறார். அப்படிங்கும்போது சனி வக்ரம் அடையினால் சனி பயிற்சியில் யாருக்கெல்லாம் பாதிப்பு இருந்ததோ அவங்களுக்கெல்லாம் சில நன்மைகளும் நன்மையான காலங்களும், யாருக்கெல்லாம் சாதகமாக இருந்ததோ அவர்களுக்கு சில பாதிப்புகளையும் உண்டாக்க அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. ஜூலை முதல் நவம்பர் வரை யாருடைய வாழ்க்கையில அதிரடி மாற்றம் ஏற்பட போகின்றது. 2.5 வருடத்துக்கு ஒரு முறை ராசியில தங்கும் சனி ஆண்டுக்கு ஒரு முறை வக்ரம் அடைகிறார். அந்த சனிக்கு 5ஆம் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் காலத்தில் வக்ரம் பெற்று 9ஆம் வீட்டிற்கு சூரியன் வரும்போது வக்ர நிவர்த்தி அடைகிறார். அந்த வகையில் ஜூன் 29ஆம் தேதி, அதாவது ஆனி மாதம் 15ஆம் தேதி சனி பகவான் வக்ர காலம் ஆரம்பமாகிறது. ஐப்பசி 29ஆம் தேதி, அதாவது நவம்பர் 15ஆம் தேதி வக்ர காலம் முடிவுக்கு வரும். சனி பெயர்ச்சியால் பாதிப்பு ஏற்பட்ட ராசிற்கு வக்ர காலத்தில் தொழிலில் இருந்த வந்த பாதிப்புகள் குறையும், பணம் கஷ்டம் தீரும், கடுமையான நெருக்கடிகளிலிருந்து வந்தவங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். இந்த மீன ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ரம் மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்குமா அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு கேள்விக்குறி. ஏன்னா உங்களுக்கு இப்போது ஏழரை சனி, உங்களுக்கு ஏழரை சனி காலமாகவே இருக்கிறது. அப்படிங்கிறதுனால என்ன முன்னேற்றங்கள் நம்மளுக்கு வருமா வராதா அப்படிங்கிற ஒரு பயங்கரமான குழப்பத்தில் இருக்கிறீங்க. நிறைய பிரச்சனைகளும் சங்கடங்களையும் மீனராசிக்காரங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. தடைகளை தாண்டி முன்னேறுவீர்கள். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். உங்களுடைய மனசில் மகிழ்ச்சி, உடலில் உற்சாகம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பார்க்கணும் அப்படின்னா கோச்சார பலனை மட்டும் பார்க்கக்கூடாது. நட்சத்திர வாரியாக இப்போது தசாபுத்தி பலன்களை நீங்கள் பார்க்கும்போது தான் உங்களுக்கு நிறைவான துல்லியமான கணிப்புகளை கணித்து முழுமையாக கொடுத்துள்ளேன். இதை பார்த்து பயன்பெறுங்கள். இது வரைக்கும் ஐஸ்வர்யம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பேனலை ஆன் பண்ணிவிட்டு உங்களுக்கு வருகின்ற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு மிக பயனுள்ள தகவல்களாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அதே மாதிரி இந்த பதிவினை முழுமையாக பார்த்து உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயன் தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மீனராசிக்காரங்களுக்கு உத்திரட்டாதி பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இந்த ஏழரை சனி இந்த எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும், அந்த சனி வக்ரம் என்ன கொடுக்கும் அப்படின்னு நட்சத்திர வாரியாக சொல்லும் போது மீனராசி பூரட்டாதிக்கு குரு குருவோடைய நட்சத்திரம் இது. குருவோடைய தசா காலங்கள் 16 வருடம். என்னுடைய கால்குலேஷனுக்கு ஒரு 2 வருடத்தை எடுத்துக்கிறேன். சனி திசை ஒரு 19 வருஷம், மொத்தம் 21 வயசு வரைக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, இந்த ஏழரை சனி வாட்டி வதைக்குது அப்படின்னாலும் இந்த தடைகளை தாண்டி முன்னேறக்கூடிய வாய்ப்புகள். இப்போ ஒரு வீட்டில் சுப நிகழ்ச்சி திருமணமே ஆகலை அப்படின்றவங்களுக்கு திருமணம் ஆகும். படிப்புன்ற மாணவர்களுக்கு கொஞ்சம் மனசில் கொஞ்சம் மகிழ்ச்சியும் உற்சாகமும் இருக்கும். ஆனால் படிப்பில் இந்த நேரத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா தான் அடுத்த நிலைமைக்கு போகணுன்ற ஒரு மனசில் பட்சத்தில் வச்சுட்டு 200% உழைப்பை கொடுத்தா மட்டுமே 100% பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பாதிக்கு பாதி பலன்கள் கிடைக்கும்னா அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கணும் அப்படிங்கிறது நீங்களே யோசிச்சுக்கோங்க. இந்த மீனராசி பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்க உடலில் உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய, அரசு வழியில் அதிகமான நன்மைகள் நடைபெறும், பண வரவு அதிகரிக்கும், கூடவே செலவுகளும் எட்டி பார்க்கும். விரய செலவுகளை தவிர்த்து சுப செலவுகளாக மாற்றுங்கள். நீண்ட காலமாக திருமணத்துக்கு காத்திருக்கிறவங்களுக்கு இப்போ திருமணம் நடைபெறக்கூடிய கால பிராப்தம் வந்துருச்சு. சிலருக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதனால சனி திசையிலையும் இப்போ சந்திச்சிட்டு இருக்கிறதுனால உஷாராகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால அனைத்து துறையில் இருக்கிறவங்க மிகப்பெரிய கடுமையான சூழ்நிலைகளும் சவால்களும் இருந்தாலும் அதை புத்திசாலித்தனமாக எதிர்த்து எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலும் பரவாயில்ல, உங்களை மந்தத்தன்மைக்கு கொண்டு போனாலும் பரவாயில்ல, உங்களுடைய முயற்சி வெற்றிகளை கொடுக்கும். விடாமுயற்சி மட்டுமே இந்த காலத்தில் வெற்றியை கொடுக்கும். அதிகபட்ச உயர்வு கொடுக்கும்போது தான் ஒரு பாதி பலன்கள் கொடுக்கறதுனால நிறைந்த உழைப்பை நீங்கள் தரக்கூடிய சூழ்நிலை இப்போ இருக்கிறது. மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்புகளை கிடைக்கும் போது அது சில தடைகள், நோய் வாய்ப்படுறது, ஒரு சில சின்ன சின்ன நோய் வாய்ப்படுறது, இப்போ ஜலதோஷம், இரும்பல், அந்த மாதிரி அடிக்கடி தொந்தரவு கொடுக்கக்கூடிய நோய்கள் வரலாம். அதனால் அந்த விஷயத்தெல்லாம் பெருசாக எடுக்காமல் உழைப்பின் மீதே கான்சன்ட்ரேட் பண்ணணும். அடிக்கடி உங்கள் உடல்நிலையை நல்லபடியாக பார்த்துக்கணும், மனநிலையை நல்லபடியாக வச்சுக்கணும். இந்த காலத்தில் வேற்று மதத்தினர், வேற்று விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் உங்களுடைய ஆணாக இருந்தால் பெண்ணோ, பெண்ணாக இருக்கும் ஆணும்போது உஷாராக இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத பழக்க வழக்கங்கள்னால அவமானப்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய, உத்தியோகத்துலேயோ இல்லை தொழிலில் ஆரம்பிக்கிறீங்களோ மிக கவனமாக இருக்கக்கூடிய திசை. ஆனாலும் இதை மீறி வெற்றி பெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் இந்த சனி வக்கரத்தில் கொடுப்பார் அப்படிங்கிறது தான் நிதர்சன உண்மை. இந்த 4 மாதத்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா ஜென்ம சனி காலகட்டங்கள் கூட கொஞ்சம் ஆசுவாசமாக போவீங்க. இதுதான் உண்மை. அடுத்தது புதன் திசை. மீன லக்னத்துக்கோ மீன தனசு லக்னத்துக்கு போலவே மாரகாதிபதி, பாதகாதிபதி, கேந்திராதிபதி நிலைகளை பெறுவார் என்பதால் இவங்க வந்து ஆட்சி உச்சம் அப்படிங்கிறதெல்லாம் நன்மை கொடுக்காது. பதிலாக 3, 6, 11ஆம் இடங்கள நட்பு நிலை பெற்று தசை நடந்தால் யோகங்களை கொடுப்பார். அதனால் புதன் திசை உங்களுக்கு பெரிய நன்மைகளை பண்ணலனாலும் ஞானத்தை கொடுப்பார். சனி வக்ரத்தினால ஒரு சில நன்மைகளை கொடுப்பார். இது வரைக்கும் பிரச்சனையாக அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அப்படிங்கிறதெல்லாம் இந்த 38 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க புதன் திசையில் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நிவர்த்தி கொஞ்சம் ஆகும் சனி வக்ரத்தில். அதை பார்த்துக்கோங்க. புதன் வந்து 4க்கும் 7க்கும் உடையவர் அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கேது திசை 38 வயசுலேருந்து 45 வயசு இந்த நேரத்தில் இறை வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த காலத்தில் என்ன டிஸ்டர்ப் பண்ணணும்னா மெட்டீரியலிசம் லைஃப்பை டிஸ்டர்ப் பண்ணும். உத்தியோகத்தில் இருக்கீங்க, ஐடி ஃபீல்டில், ஐடி செக்டாரில் இருக்கிறவங்க இந்த மாதிரி இறை வழிபாடை நோக்கி தான் மனசு போகுமே தவிர மனவேதனையும் மனக்குழப்பத்தையும் கூட இருக்கிறவங்களால சில பிரச்சனைகளும் உங்களுக்கு கண்டிப்பாக தனிமைப்படுத்தி விடும். இதுதான் கேது திசையோட வேலை. இது ஏன் அப்படி தனிமைப்படுத்துதுன்னா இறைநிலை அப்படிங்கிறது எவ்வளோ உயர்ந்த நிலை அப்படிங்கிற காட்டுறதுக்காக உங்களுக்கு இந்த சில பிரச்சனைகள் வரக்கூடும். ஆனால் இதை பார்த்து பயப்பட வேண்டாம். இறை வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க. கண்டிப்பாக நல்ல பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கேது திசை கொடுக்கும். ஞானத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம்னும் கூட. உலக வாழ்க்கை எப்படி, எல்லா மனிதர்களும் எப்படி அப்படிங்கிறத இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உணர்த்தும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது சுக்கிர திசை 45 வயசுலேருந்து 65 வயசு வரைக்கும். இது மீன ராசிக்கு இந்த மீன லக்னமோ தனுசு லக்னமோ இருந்தால் ஆகாத ஒரு திசை, சனிக்கும் ஆகாத ஒரு திசை தான் சுக்கிர திசையில். ஆனால் பொருளாதார நெருக்கடி நீங்கும். ஆனால் இந்த சனி வக்ரம் அடையிறதுனால பொருளாதாரத்தில் நல்ல நிலைமை, உத்தியோகத்தில் நல்ல மேன்மை, தொழிலில் நல்ல மேன்மை, அதே மாதிரி எல்லா வகையிலுமே உங்கள் வாழ்க்கையில் சிறப்புகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் என்ன, கொஞ்சம் அலைச்சல் திருச்சல், தடைகளை உடைத்து வரக்கூடிய நிலை, சவால்களை ஏற்று நெருக்கடியிலிருந்து வரக்கூடிய நிலை, இதெல்லாம் மீனராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அடுத்தது சூரிய திசை 65 வயசுலேருந்து 71 வயசு. இது சூரிய சந்திர செவ்வாய் இனிமேல் வர திசைகள் எல்லாம் சனிக்கு ஆகாத திசை. இந்த சூரிய திசையில் சனி வக்ரம் அடைகிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுத்துரும். கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்களில், டாக்குமெண்டேஷன் விஷயத்தில் பிரச்சனை, சொத்து பிரச்சனைங்க, வரி ஏய்ப்பு பிரச்சனைங்க, இது மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாகவே முடியக்கூடிய 4 மாத காலங்களில் முடியக்கூடிய விஷயங்களும் அமையும். சூரிய திசையில் கொஞ்சம் நிவர்த்தி கொடுக்கும், ரெஸ்ட்டு கொடுக்கும். இந்த பீரியட்லாம் இந்த விஷயம்லாம் ஓங்கி நிற்காமல் இருக்கும். அடுத்தது சந்திர திசை 71 வயசுலேருந்து 81 வயசு வரைக்கும். இந்த திசை காலங்களில் சந்திர திசையில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் இந்த சனி வக்ரமானது கண்டிப்பாக கொடுத்துரும். சூரிய திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6 கூடையவர், நோய் எதிரி கடனை கொடுத்தாலும் அதை குறைப்பார். சந்திர திசைங்கிறது கடகத்து, அதாவது 5 கூடையவர் சந்திர திசை. இந்த 5 கூடையவர் அப்படிங்கும்போது உங்கள் வாழ்க்கையில் புத்திர வழியில் ஒரு சில பிரச்சனைகள்லாம் இப்போ நிவர்த்தி ஆகும். அது மாதிரி பேரம்பேத்திகளை கொஞ்சக்கூடிய நிலை அப்படிங்கிறதெல்லாம் வரும். இந்த சந்திர திசையில் வெளிநாட்டு பயணமும் செல்லக்கூடியதாகவும் வெளிநாட்டில் இருக்கிறனால பயன்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடும். நோய் எதிரி கடன் எல்லாமே கம்மியாகக்கூடிய நிலை. அடுத்தது செவ்வாய் 2க்கும் 9க்கும் உடையவர். உங்களுடைய பொருளாதார, தனம், குடும்பம், வாக்கு எல்லாமே நல்லபடியாக அமையும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உடல்நிலையில் மனநிலையில் கொஞ்சம் சோர்வடையாமல் இருக்கணும். ராகு திசை 88 வயசுலேருந்து 106 வயசு வரைக்கும், 99 வயசு வரைக்கும் சொல்லணும் அப்படின்னா இந்த ராகு உங்களுக்கு நற்பலன்களே ஏற்படுத்துவார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ராகு திசை அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருந்தால் யோக காலம். அவயோக ராகுவாக மட்டும் இருந்தால் மட்டும்தான் பிரச்சனையை கொடுப்பார். அதை பார்த்து பயந்து விட வேண்டாம். ராகு எப்படிப்பட்ட நிலையில் இருக்குன்னு உங்கள் ஜனன கால ஜாதகத்தை ஜோதிட ஆலோசனைக்கு எனக்கு கால் பண்ணணுன்னா கீழே இருக்க ஸ்கிப்பில் ஸ்க்ராலில் இருக்கிற நம்பர், இந்த நம்பரை வந்து ஐஸ்வர்யா ஆஸ்ட்ரோன்னு போட்டு ஜோதிட ஆலோசனைக்கு நம்பர் இருக்குது. இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கலாம். துல்லியமாக, மிக துல்லியமாக உங்கள் ஜாதகத்தை கணித்து தரப்படும் அப்படின்னு சொல்லி இந்த மீனராசி பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் மீனராசி பூரட்டாதி நட்சத்திர வழிபாடாக குரு வழிபாடு பண்ணுங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியை வழிபடுறதோ இல்லை சாய்பாபா வழிபடுறதோ அது உங்களுடைய விருப்பம். வியாழக்கிழமை தோறும் ஆனால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு கடவுளை பிடிச்சி நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு முக்கியமானது, அது மாதிரி பண்ணிக்கிங்க. அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு மிக மிக வெற்றிகளை உங்களுக்கு குவித்தே தரும் அப்படின்னு சொல்கிறது மாற்று கருத்துக்களை. விநாயகர் வழிபாடும் பண்ணிக்கலாம். அன்னதானம் போன்ற விஷயங்களை பண்ணலாம். ஊனமுற்றோருக்கு உதவி பண்ணலாம். அதே மாதிரி துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை பண்ணலாம். அட்லீஸ்ட் ஒரு தண்ணியாவது கொடுங்க, வாட்டர் பாட்டில். அதாவது அவங்களுக்கு ரொம்ப நல்லதை கொடுக்கும், வாழ்த்தை கொடுக்கும், ஆசீர்வாதங்கள் கிடைக்கும், கடவுளுடைய ஆசீர்வாதம். சனி இங்கே வந்து உங்கள் உக்கரத்தை குறைப்பார். இந்த மீனராசி புரட்டாதி நட்சத்திரத்துக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகேஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.